பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். அதை கேட்பதற்கு நான் உங்களை விட ஆவலாக இருக்கிறேன். இந்த சமூக அமைப்பு விழிப்புணர்வை கொண்டு மக்களிடத்தில் சேர்க்கிறது என்பது விழிப்புணர்வு எவ்வளவு முக்கியம் என்பதும் நமக்கு தெரியும். நிறைய விஷயம் நிறைய படிச்சிருப்போம். பாரதிகுமார் தான் அழகா சொன்னார், படிப்புலாம் நிறைய இருக்கும், ஆனா விழிப்புணர்வு இருக்கா அப்படின்னு கேட்டால் விழிப்புணர்வே இருக்காது. நான் கூட அவங்க ராஜலட்சுமி மேடம் சொல்றப்ப யோசிச்சேன், பாரதிகுமார் இந்த தலைப்பை எப்படி கொடுத்தாருன்னு தெரியலையே அப்படின்னு. அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் ஆசை அப்படின்னு சொன்னவருக்கு வேற ஒரு தலைப்பு கொடுக்குறாரு, என்ன பேசுவார் அப்படின்லாம் யோசிச்ச காலகட்டம் உண்டு. இப்போ சமீபத்தில் நான் துபாயில் ஒரு வேலையாக போயிருந்தேன். அப்போ எனக்கு ஓட்டுநர் ஒருத்தர், ஒரு முஸ்லீம், அவர் தமிழகத்துக்கும் கேரளாவுக்கு இருக்கிற பார்டர்ல இருக்கார். அவர்கிட்ட ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பேசும்போது நான் நெய்வேலி அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுங்களா? பாரதிகுமார் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் அவர்கிட்ட சொல்லலை, பக்கத்தில் தானே உட்கார்ந்து இருந்தேன். முகமது யூசுப்னு பேர் அவர் பேர். நான் சொன்னேன், பாரதிகுமார்னு நெய்வேலியில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு. இல்லைங்க அவர் எழுத்தாளருங்க அப்படின்னாரு. அப்படிங்களா அப்படின்னு கேட்டேன். கவிதையெல்லாம் எழுதுவாருங்க அப்படின்னு டப்புன்னு டேஷ்போர்டை திறந்து இவரோட புக்கு ஒன்று எடுத்து என் கையில் கொடுத்தாரு. அப்ப பாரதிகுமார் எங்கெல்லாம் போயிருக்காரு அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே ஆச்சரியமா இருந்தது. அப்படிப்பட்ட பல நல்ல மனிதர்களை கொண்ட சமூகம் இது. இந்த சமூகத்திலிருந்து விழிப்புணர்வை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சமூகம், பவர் அப்படிங்கிற ஒரு சமூகம் ஆரம்பிச்சு இன்னைக்கு 27 வருஷம் நடத்துறது ராதாகிருஷ்ணன் ஐயா சொன்ன மாதிரி சாதாரண விஷயம்லாம் கிடையாது. இது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைப்பை இன்னைக்கு தொடர்ந்து நடத்துறது திரும்பியும் பாரதி கிட்ட தான் போகணும். மக்களை வெளியில கொண்டு வர்றதே இன்னைக்கு கஷ்டம். அப்படி இருக்கிற நேரத்தில் இவ்வளோ பேரை கொண்டாந்து வச்சு ராத்திரி 9 மணிக்கும் சிறப்பு அமைப்பாளரை இன்னும் பேசுறதுக்கு அனுமதிக்காம இருக்கிற இந்த சூழ்நிலையை நான் தொடர விரும்பாமல் இந்த அமைப்புக்கும் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.